கோபிகா ஜீவனஸ்மரணம் ஜானகீகாந்தஸ்மரணம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். இவ்வளவு பெரிய கர்நாடக பிரதேசத்தினுடைய மூலமூர்த்தி இவர். பின்னாடி இந்த கோவில் கட்டப்பட்டாலும் இங்க இருக்கக்கூடிய மூர்த்தி ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு இருக்கக்கூடிய மூர்த்தி. கனகதாசர் தன்னுடைய கிருதிகள்ல தன்னுடைய கிருதி பூர்த்தியார்த்த ஆதிகேசன் அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணுவார். அந்த ஆதிகேசவ பெருமாள் யார் அப்படின்னா இவர் தான். கேசவா அப்படின்னா நம்மளுடைய இடரெல்லாம் போயிடும். கெடும் இடராஜ கேசவா என்ன அப்படிங்கிற நம்மளுடைய பூர்வீகர்கள். கேசவன்கிற திருநாமத்துக்கு அத்தனை விசேஷத்துவம் உண்டு. இந்த பெருமாள் எப்படி வரார் அப்படின்னா, விருக்காசுரன்கிற ஒரு பெரிய அசுரன் நிறைய வரங்களை வாங்கிட்டு அவன் என்ன வரம் வாங்கினான் அப்படின்னா, அவன் யார் தலையில கைய வைக்கிறாளோ அவன் பஸ்மமா போகணும்னு வரத்தை வாங்கிட்டான். அதனால அவனுக்கு பஸ்மாசுரன் ஒரு பேர். அவன்கிட்ட போய் யார் யாரோ பாக்குறா, என்னென்னலாமோ அஸ்திரங்கள் போடுறா, ஒண்ணுமே ஆகல. ஒரு நாள் வைகுண்டத்திலிருந்து மகாவிஷ்ணு இவனுடைய இடையூறு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இவனை எவ்விதமாவது அழிக்கணுமே அப்படின்னு மோகினி ரூபத்தோட வர பார்த்த உடனே மயங்கி போயிடுறான். இவ்வளவு அழகான்னு கூடவே போறான். அந்த அசுரன் சொன்னா, நான் உன்னை விவாகம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா. தாராளமா பண்ணிக்கோ, முதல்ல ஸ்நானம் பண்ணு, உன்னை பார்த்தாலே நாத்தம் அடிக்கிறது, முதல்ல ஸ்நானம் பண்ணு, நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறமா நாம விவாகம் பண்ணிக்கலாம்னா. யாகாச்சின்னு இங்க பக்கத்துல ஒரு நதி, இறங்கி ஸ்நானம் பண்ணா வாசனை திரவியங்கள்லாம் போட்டான். அப்ப சொன்னாலாம், உடம்ப மட்டும் குளிக்கிற, தலையும் நல்லா தேய்ச்சி குளின்னா. திரவியங்கள்லாம் எடுத்து தான் தலையில வச்சு தேய்ச்சா பஸ்மமாயிட்டான். முடிஞ்சு. வந்த அந்த திருக்கோலம் எப்படியோ தேவர்கள்லாம் வந்தா பிரார்த்தனை பண்ணா, ஹே பெருமாளே இங்கேயே இருக்கணும், நீ அனுகிரகம் பண்ணணும். அப்படியே பண்றேன்ட்டாராம். இங்கேயே இருக்க அப்படியே அனுகிரகம் பண்றேன் அப்படின்ட்டாராம். அந்த பெருமாள் தான் மூலஸ்தானத்துல இருக்க, மோகினி ரூபமா இருக்கார். முன்னாடி பார்த்தா பெருமாள், அதே பெருமாளை பின்னாடி பார்த்தால் மோகினி. இப்படி ஸ்திரீ புருஷ ரூபமா இருக்கக்கூடிய பெருமாள் இந்த தேசத்தினுடைய க்ஷேத்திர தேவதை, காவல் தெய்வம். நிறைய பேருக்கு தெரியாது.
இவ்வளவு பெரிய க்ஷேத்திரத்தினுடைய காவல் தேவதை. ராமானுஜர் குடகு பிரதேசத்துல வந்து ஸ்நானம் பண்ணி ஒரு நாள் எழுந்துட்ட பிற்பாடுதான் காஷாய வஸ்திரத்தை தரிக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல ஒரு ராஜா வர, பிட்டி தேவன் அந்த ராஜாவுக்கு பேரு, ஜெயின ராஜா. அவனுடைய பொண்ணு உன்மத்தம் முடிச்ச மாதிரி இருக்கா, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கா. நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு உடனே அவன் சொன்னானா, அது உபாருங்க ஒரு மண் மோடு இருக்கு, அந்த மண் மோட கரை உனக்கு எல்லாம் தெளிவு ஏற்படும்னு. இங்கேருந்து வந்தான், மண்மோட கரைச்சா உள்ளுக்குள்ள இருக்கிற மூர்த்தி கிடைச்சா. எப்பயோ உள்ள மூர்த்தி அவனுக்கு கிடைச்ச. அவன் ஜெயின அரசன். பெருமாள் கிடைச்சோன்னு உனக்கு ஆனந்த கண்ணீர், அவனுக்கு புரியல. திருப்பி வந்து நமஸ்காரம் பண்ணா உடனே திரும்ப நட்டுண்டா. அவன் தான் விஷ்ணுவர்தன்னு பேர். ராமானுஜர் வச்சார் அவனுக்கு பேரை. இந்த பெருமாளுக்கு கோவிலை கட்டுனா கொஞ்சம் கொஞ்சமா கட்டின்னு வரத்த அவன் பொண்ணு சரியா போயிட்டான். அப்படி அவனால அழகாக கட்டித்தரப்பட்ட கோவில் இது. இந்த கோவில்லையும் நிறைய அழிவுகள் சிதைவுகளுக்கு பிற்பாடு இந்த கோவிலை திருப்பி புனருத்தாரணம் பண்ணி கொடுத்தது யார் தெரியுமா? கனகதாசர். கனகதாசருடைய பக்தி அளப்பரிய பக்தி. எப்படி அளப்பரிய பக்தி அப்படின்னா, ஒரு நாள் இந்த பக்கமா வியாசராஜர் போயின்னு இருக்க. கனகதாசர் என்ன பண்ணுவார்னா, இங்க இருக்கக்கூடிய துளசி எல்லாம் பார்த்து டெய்லி நமஸ்காரம் பண்ணி இதெல்லாம் உடுப்பியில இருக்கக்கூடிய கிருஷ்ணனுக்கு போகட்டும்னு நினைப்பாராம். இந்த வழியா போயின்னு இருக்கக்கூடிய வியாசராஜர் பல்லாக்களை போயின்னு இருக்க துளசி எல்லாம் பார்த்த உடனே கண்ணை மூடிண்டு ஆத்ம பூஜை பண்ற. உடுப்பியில இருக்கக்கூடிய கிருஷ்ணனை அழகா எண்ணெய் தேய்ச்சி பால் ஊத்தி அபிஷேகம் பண்ணி தொடச்சு சந்தன குங்குமம் இட்டு வஸ்திரம் சாத்தி இந்த துளசி எல்லாம் பார்த்த உடனே ஆசை வந்து அதெல்லாம் அழகா கட்டி கிருஷ்ணருக்கு மாலை சாத்துறோம். ரொம்ப சந்தோஷம். மாலை சாத்தினா ஒரு தோல்ல உட்காந்துக்கிறது, ஒரு தோல்ல உட்காரல. சரி, திருப்பி மாலை எடுக்கிறா, திருப்பி மாலை ஆத்மா பூஜை தானே, இதுல என்ன வந்திருக்குன்னு போயிடலாம். ஆனா ஒத்துக்கல அவர். ரெண்டாவது எடுக்கிறார், சாத்துறார். மூணாவது எடுக்கிறார், உட்காரல. உடனே பல்லாக்க விட்டு கீழே இறங்குற. கூட வேத பண்டிதாலாம் வரா, நிறைய பேர் வரா. எல்லாரையும் கூப்பிடுறார். ஒரே ஒரு சம்சயம், ஆத்ம பூஜையில உட்கார்ந்த உடுப்பி கிருஷ்ணருக்கு இந்த துளசி மாலையை சாத்தின, ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு ஒரு பக்கம் உட்காரல, இதுக்கு என்னன்னு சொல்ல முடியுமான்னா அவெல்லாம் சொன்னாலா, சாஸ்திர விஷயமா இருந்தா அதுக்கு நாங்க பதில் சொல்லிடுவோம், இது நீங்க ஆத்மா பூஜை, இதுக்கு நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும், ஆத்ம பூஜைக்கு நாங்க ஒன்றும் பதில் சொல்ல முடியாது அப்படின்ட்டு அதுல உள்ள ஒரு பண்டிதர் சொன்னாராம், க்ஷமிக்கணும், உங்களுக்கு இன்னும் மனோபக்தி கூடலையோன்னு நினைக்கிறேன்னாராம். யாரை பார்த்து? வியாசராஜரை பார்த்து சொன்னார். சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒரு கதற ஆரம்பிச்சாராம் வியாசராஜர். ஆஹா, ஹே கிருஷ்ணா குருவாயூரப்பா, இந்த மனசு எனக்கு இன்னும் கூடலையாங்கிறத. அப்ப தூரக்க ஒருத்த வந்து நின்னுண்டு, எடைய ஒருத்த வந்து நின்னுண்டு, சாமி ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல சாமி. தள்ளி போங்கிறா, நீங்க வாடானாராம். என்ன அப்படின்னா, ஒண்ணும் இல்லை சாமி, கோச்சிக்க கூடாது சொல்லுடா அப்படின்னாராம். ஒண்ணும் இல்லை, நீங்க உள்ள வந்து துளசி மாலை சாத்துறத நானும் துளசி மாலை சாத்தின்னு இருந்தேன். நானா ஒரு ஆச்சரியமா போயிடுது. வேற ஒண்ணும் இல்ல, ஒரு பக்கம் மத்து வச்சுட்டு இருக்கார், ஒரு பக்கம் தோல்ல விழுந்துடுத்து, ஒரு பக்கம் மத்துல பட்டு தோல்ல விழாம இருக்கு. நீங்க எடுத்துட்டு மத்துல மாட்டுறது சரியா போட்டா உட்காந்துன்னு. இவர் பண்றதோ ஆத்ம பூஜை. ஆத்ம பூஜை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேற ஒருத்த வந்து சொன்னோடனே ஒரு ஆடி போயிடுது. நானும் அந்த சந்தர்ப்பத்துலதான் உள்ள பெருமாளுக்கு துளசி தாத்தா வந்தேன், நீங்க மாலை சாத்தின்னு இருந்தேன், அது என்னன்னு சொல்லுவோம் வந்தேன் நான். அத்தனை பேரும் ஆடி போயிட்டா. அப்பேற்பட்ட கனகதாசர் திருப்பணி பண்ணி கொடுத்த கோவில் இது. அவருடைய வாக்கியத்துல ஆதிகேசவன் அப்படின்னு சொல்லி முடிப்பார். அந்த ஆதிகேசவ பெருமாள் இவர். இவருக்கு சென்ன கேசவ பெருமாள் பேர். மூலஸ்தானத்துல சர்வ ஆபரணங்களோட இருப்பார் பெருமாள். ஜெய விஜயா ரெண்டு துவாரபாலகா பிரம்மாண்டமா இருப்பார். சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து ரசிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் விட இன்னொரு அதிசயம் இந்த ஊர்ல என்ன அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல நிறைய இடையர்கள் இருக்கா. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருக்காவது கனவுல போய் பெருமாள் சொல்லுவார், எனக்கு செருப்பு வேணும்னு. உடனே பெருமாளுக்கு செருப்பு தைச்சு கொண்டாந்து கொடுப்பான். 60-70 வருஷத்துக்கு முன்னாடி பெருமாளுக்கு கொண்டு வந்த செருப்பு இன்னும் இருக்கு. திருப்பி எப்ப பெருமாள் கேட்பாருன்னு தெரியாது. அந்த ஊர்ல உள்ளவா அதே மாதிரி தைச்சு இன்னும் பெருமாள் எனக்கு தேஞ்சு போயிடுதுன்னு சொன்னாக்க இது மாதிரி பெருமாள் கேட்டு வாங்கிப்பார். நௌரங்கு மண்டபம்னு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபத்துல தன்னுடைய கலைத்திறன் அத்தனையும் வெளிப்படுற மாதிரியான அமைப்போட வச்சிருக்கான். இங்க இருக்கக்கூடிய துவஜஸ்தம்பம் முன்னாடி இருக்கக்கூடிய கருட பகவான் கிட்ட நின்னுண்டு ஆகாசத்துல நாம எதை பிரார்த்தனை பண்ணாலும் இங்க இருந்துட்டு கருட பகவான் வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தகவல் தெரிவிப்பார். போஸ்ட்மேன் வேலை பார்க்கிறார் உங்களுக்காக. இன்னொரு அதிசயம், நீங்க போய் அதை போய் சோதனை பண்ணப்படாது. இங்க இருக்கக்கூடிய தூண் இருக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய தூண், அழகான தூண், எந்த பிடிப்பும் கிடையாது. கீழே ஒரு பேப்பரை கொடுத்து அந்த பக்கம் எடுத்துக்கலாம். அந்தரத்துல நிற்கக்கூடிய இவ்வளவு பெரிய தூண் விஷ்ணுவர்தனுடைய காலத்துல இத பிரம்மாண்டமா கொண்டாந்து வச்சு இதை தள்ளுறதுக்கு பார்த்து யானையால கூட இந்த தூணை தள்ள முடியல. அவ்வளவு பெரிய அதிசய தூண் அப்படின்னு இதுக்கு பேர். அதோட மட்டும் கிடையாது, இதுக்கு விஜய தூண்னு பேர். என்ன காரணம் அப்படின்னா, சோழ சாம்ராஜ்யத்தை ஜெயிச்சுத்தான் இந்த பக்கம் வந்தான். அதனாலதான் அவனுக்கு விஜயவர்தன் இன்னொரு பேர். அதனால விஜயஸ்தம்பம் அப்படின்னு பேர். அந்த காலத்துல ராஜாக்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த தூண் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளுக்கு ஒரு மாலையை சாத்திட்டு போனா ஜெயிச்சிருவாங்களாம். அப்படி நம்மளுடைய காரியங்கள் ஜெயிக்கணும்னா இந்த தூண் கிட்ட நின்று நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடலாம். தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, அழகான கோவில், விசாலமான காத்து, ஒரு பிரகாரம் வந்து பெருமாளை பார்த்து அனுபவிச்சுட்டு திருப்பி நாம வரப்போறோம். கோவிந்தா.